மதுராந்தகம் அருகே ஒரு பள்ளியே ரயிலாக மாறியது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கள்ளபிரான் ஊராட்சியில் வள்ளுவப்பாக்கம் கிராமத்தில் இயங்கி வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுமார் 180 பள்ளி மாணவர்கள் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக பீட்டர் ராஜா என்பவர் பணியாற்றி வருகிறார். எல்லோரும் பள்ளி சுற்றுச்சுவர் வெளிப்புறமாகத்தான் ஓவியங்கள் வரைவது, வாசகங்கள் எழுதுவது வழக்கம். ஆனால் வள்ளுவப்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சுவர் மட்டுமல்லாமல் பள்ளியின் அனைத்து சுவர்களிலும் கண்களை கவரும் பல வண்ண ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. ஒரு பள்ளி கட்டிடத்தில் முழுவதுமாகவே ரயில் பெட்டிகள் போல் வண்ணம் தீட்டி பார்ப்பதற்கு தத்ரூபமாக தண்டவாளத்தில் ரயில் நின்று மக்கள் ஏறுவதற்கு உள்ளது போல் காட்சியளிக்கிறது. அதில் பயணிகள் ஏறுவது போல பள்ளி மாணவர்கள் ஏறி வகுப்பறைக்கு உள்ளே செல்கின்றனர். இந்த பள்ளி சுற்றுச்சுவரில் வரையப்பட்ட ஓவியங்கள் பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு எப்படி செல்வது, பள்ளியை எவ்வாறு சுத்தமாக வைத்துக் கொள்வது, தினசரி கை கழுவும் முறை, மரக்கன்றுகள் நடுவது, படிக்கின்ற மாணவர்கள் எதிர்காலத்தில் மருத்துவராவது, காவலர் ஆவது, கம்ப்யூட்டர் மற்றும் ராக்கெட் துறையில் சாதிப்பது போன்ற ஓவியங்கள் உள்ளன. தினசரி பள்ளியில் மட்டுமல்லாமல் வீட்டிற்கும் சென்று பள்ளி மாணவர்கள் எவ்வாறு படிப்பது போன்ற படங்கள் பள்ளி வளாகத்தில் உள்ள சுற்றுச்சுவர் மட்டுமல்லாமல் பள்ளியின் ஒவ்வொரு வகுப்பறை சுவர்களிலும் தினசரி மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தனை விஷயங்களையும் ஓவியமாக வரைந்துள்ளனர். இதனால் பள்ளி மாணவர்கள் காலை விடிந்தவுடன் எப்பொழுது பள்ளிக்கு செல்வோம் என்ற ஆர்வத்துடன் ஒவ்வொரு நாளும் பள்ளியை நோக்கி விரைந்து வந்துவிடுகின்றனர். பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள் சந்தோஷத்தில் இருப்பதால் விடுமுறை எடுக்காமல் அனைவரும் பள்ளிக்கு வருவதில் ஆர்வம் காட்டுகின்றனர்.